Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வேதங்கள்ல ஐந்தாவது வேதமாக போற்றப்படும் மகாபாரதத்துல பெரும்பாலானோருக்கு மிகவும் பிடித்த நபர் என்றால் அது மாவீரன் கர்ணன். கர்ணனின் பிறப்பே அதிசயமானதும் ரகசியமானதாகும். அப்படி என்ன ரகசியமாக இருக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். முனிவர்களிலேயே அனைவரும் பார்த்து பயம் கொள்ளக்கூடியவராக துர்வாச முனிவர் இருந்தார். அவரை பார்த்தாலே அனைவரும் ஒரு பயம் கலந்த மரியாதையை அளிப்பார்கள். ஏனென்றால் முனிவர்கள் ஒருவருக்கு சாபம் வழங்கினால் அவர்களுடைய தவ வலிமை குறையும். ஆனால் துர்வாச முனிவர் ஒருவருக்கு சாபம் வழங்கினால் அவருடைய சக்தியை மேலும் அதிகரிக்கும். எனவே யாராக இருந்தாலும் அவரை பார்த்து தனக்கு சாபம் வழங்கிவிடுவார் என நினைத்து பயம் கொள்வார்கள். அப்படிப்பட்ட துர்வாச முனிவரையே மகிழ்ச்சியடைய செய்து அவரிடம் வரத்தை பெற்ற பெண் யார் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். மகாபாரதத்துல கிருஷ்ணனுடைய தந்தை வசுதேவரின் தங்கையான குந்தி தேவி தான் அந்த சிறப்புக்குரியவள். ஒரு முறை துர்வாச முனிவர் குந்தி தேவியின் அரண்மனைக்கு சென்றிருந்தார். அவள் துர்வாசருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து நன்கு உபசரித்தாள். இதனால் மகிழ்ந்த துர்வாசர் அவருக்கு ஒரு அதிசய வரத்தை அளித்தார். எந்த தேவர்களையும் அழைக்கும் வரத்தையும் அவர்களினால் குழந்தை பெறும் பாக்கியமே அந்த வரமாகும். கன்னியாக இருந்த குந்தி தனது துடுக்குத்தனத்தினால் முனிவரின் வரத்தை சோதிக்க விரும்பினாள். அதன் பயனாக சூரிய பகவான் காட்சியளித்து ஒரு குழந்தையை அளித்தார். அக்குழந்தை சூரிய பகவானை போன்றே மிகவும் பிரகாசமான முகத்துடனும் கவச குண்டலத்துடனும் காட்சியளித்தது. குந்தி தேவி திருமணமாகாமல் ஒரு குழந்தையை நான் பெற்றேன் என்று தெரிந்தால் பிறர் பழி சொல்லுக்கு ஆளாக நேரிடுமே என்று பயந்தாள். ஆகையால் யாருக்கும் தெரியாமல் அந்த குழந்தையை ஒரு பெட்டிக்குள் வைத்து கங்கை நதியில் விட்டுவிட்டாள். ஆனால் இந்த விஷயம் குந்தி தேவியின் நெருங்கிய தோழியான தத்ரி என்பவளுக்கு தெரிந்துவிட்டது. இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் பார்த்துக் கொள்வதாக அவள் குந்திக்கு வாக்குறுதி அளித்தாள். கங்கை நதியில் மிதந்து சென்ற குழந்தையானது பீஷ்மரின் தேரோட்டியான அதிரதனுக்கு கிடைத்தது. அதிரதனுக்கு வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாததால் அக்குழந்தையை தன் சொந்த குழந்தையாக கருதி வளர்த்தான். அக்குழந்தையே பின்னாளில் பாண்டவர்களுக்கு எதிரியாகவும் துரியோதனனுக்கு நண்பனாகவும் திகழ்ந்த கர்ணன் ஆவான். இப்படிப்பட்ட பல மர்மங்களும் ரகசியங்களும் மகாபாரதத்துல அடங்கி இருக்கு.
அதையெல்லாம் நாம் இந்த புராண கதைகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லதை பகிருங்க. நன்றி, வணக்கம்.